ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு மகிழும்படியான காரியத்தை, ஒரு மகிழ்ச்சியான காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில நீர் செய்ய மாட்டீரா என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு காத்திருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீ மகிழ்ச்சி அடையும்படியான காரியத்தை ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையில செய்து அற்புதத்தை நடக்க பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் எழுபத்தி ஒன்று இருபத்தி மூணு. நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பிரித்து மகிழும். நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமா கெம்பிரித்து மகிழும். நான் பாடும்போது, அவரை துதித்து ஆர்ப்பரிக்கும் போது உங்களுடைய ஆத்துமா கெம்பிரித்து மகிழும்படியான அற்புதத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். அதுக்கு முந்தின ஒரு வசனத்தை பாருங்களேன், இருபத்தி ஓராம் வசனத்தை பாருங்களேன். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். நான் எதிலே விழுந்து போனோனோ, எதிலே இழந்து போனோனோ அந்த மேன்மையை என்னுடைய வாழ்க்கையிலே நீர் மறுபடியும் கொடுத்து என்னை தேற்றுவீர் என்று சொல்லி அந்த வசனம் அருமையாய் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல நீ இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அவர் உன்னை தேற்ற வேண்டுமானால், அவரை துதித்து பாடி ஆர்ப்பரிக்கும் போது, பாடல் மூலமாக நீ அவரை ஆர்ப்பரிக்கும் போது ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். அந்த நாளிலே பார்க்கிறோம், அவர்கள் பாடி துதித்தாங்க, எரிகோ கோட்டை தகர்ந்து விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனை நோக்கி பார்த்து அவரை பாடி துதித்து ஆர்ப்பரிக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளும் உடைக்கப்பட்டு இந்த நாட்கள் உன் மேன்மையை பெருக பண்ணி ஆண்டவர் இந்த நாட்களை மறுபடியும் உன்னை தேற்றி எந்த இடத்துல விழுந்து போனாயோ அதே இடத்துல ஒரு மேன்மையான காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில செய்து கனப்படுத்துவார். நீ கலங்காத, நீ வேதனைப்படாத, நீ துக்கப்படாத. ஆண்டவர் உன் கூட தான் இருக்கிறாரு. உன்னை மறுபடியும் தேற்ற போறாரு, மறுபடியும் உன்னை மேன்மைப்படுத்த போறாரு. உன் வியாதியிலிருந்து ஒரு விடுதலை பெற்று நீ தேற்றப்பட போற. உன் கடன் பிரச்சனையிலிருந்து நீ இந்த நாட்களை தேற்றப்பட்டு ஒரு விடுதலை பெற்றுக்கொள்ள போற. நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரை நோக்கி பார்த்து பாடி துதி. உன் ஆத்துமா கெம்பீரித்து மகிழும்படியான காரியத்தை தேவன் உன்னிடத்திலிருந்து செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா.
நீர் செய்ய நினைத்த காரியம் ஒன்றுமே தடைபடாது சுவாமி. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா, இவர்கள் ஆண்டவரே உடைய ஆத்துமா மகிழும்படியான காரியத்தை நீர் உன்னத்திலிருந்து செய்து அற்புதத்தை செய்யும்படியாக இவருடைய மேன்மையை பெருக பண்ணி இவர்களை மீண்டுமாய் நீர் தேற்றப்பெற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளில் தகப்பனை பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் அவர்களுக்கு மேய்ப்பராய் இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.